நான் தொண்ணூத்தாறுல இருந்து அரசியல்ல இருக்கிறேன். இந்த மாவட்டத்துல இந்த appavu என் தொகுதியில் தான் நிறைய கோரி இருக்கு. ஒரே ஒரு கோரி appavu, appavu மகன் சொந்தக்காரன் வச்சிருக்காண்டி சொல்லி.
முதல்ல அந்த பகுதியை பற்றி நான் கொஞ்சம் சொல்லிடுறேன். அந்த ராதாபுரம் தொகுதி இருக்கு இல்லையா, அந்த தொகுதிக்கு உட்பட்ட ஊர்கள், அதில் பிரதானமான ஊருன்னா ராதாபுரம், ராதாபுரத்துக்கு பக்கத்தில் கூடங்குளம், செட்டிக்குளம், ஆவரக்குளம், எல்லாம் குளம் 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 குளம்னு முடியும் ஊர் பேர். வடக்கங்குளம், கள்ளிக்குளம், அதுக்கப்புறம் கொஞ்சம் கிணறுன்னு முடியும், காவல் கிணறு. அந்த காவல் கிணறு தான் நம்ம அப்பாவுக்கு சொந்த ஊர். காவல் கிணறு பக்கத்தில் ஒரு கிராமம், லெப்பக்குடியிருப்பு. இனி கிழவனேரி, நக்கநேரி, சங்கநேரி, இது மாதிரி ஏரிங்கிற பேர்லையும் நிறைய ஊர்கள் முடியும். அந்த ராதாபுரம் தொகுதி முழுக்க அப்படிதான் இருக்கும் அதிகமாக. இந்த ஊர்களில் பெரும்பாலும் முன்னாடி எல்லாருமே வாழ்வாதாரம் கொஞ்சம் பாதிக்கப்பட்டு சரியான மழை தண்ணி இல்லாமல் எல்லாருமே பாம்பேக்கு வேலை தேடி சென்றாங்க. அந்த காலகட்டத்தில் நானும், நான் சொல்றது ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு ஐம்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, என்னுடைய எனக்கு பதினஞ்சு பதினாறு வயசு அந்த பீரியடில் பாம்பேல நாங்கள் தாராவியில் போய் செட்டில் ஆனோம். Slum area. அங்கே எங்கே பார்த்தாலும் இந்த ஊர்க்காரங்க தான் இருப்பாங்க. எங்கே பார்த்தாலும் கூடங்குளத்துக்காரங்க, செட்டிகுளம், வடக்கங்குளம், காவல் கிணறு, கள்ளிக்குளம், கம்ப்ளீட் அந்த ஊர்க்காரங்க தான் ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேரும் வீரமும் துணிச்சலும், பெரிய உடல் திடகாத்திரம் இல்லைன்னா கூட எதுக்கும் பயப்பட மாட்டாங்க. இளைஞர்கள்லாம் எந்த விஷயத்துக்கும் பயப்பட மாட்டாங்க. அப்படி இருந்த அந்த மக்கள் இன்னைக்கு வந்து அந்த பகுதியில கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட கோரி நடக்கும். பெரும்பாலும் அவங்க வாங்கின அளவை விட அறப்போர் இயக்கம் அதை ரொம்ப டீட்டெயிலாக அளந்து கோர்ட்டுக்கும் கொடுத்துருக்காங்க, கவர்னருக்கு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, அரசாங்கத்துக்கும் கொடுத்துருக்காங்க, விஜிலன்ஸுக்கும். அவங்க வாங்கியிருக்கிறது ஒரு பர்டிகுலர் கண்ணாடிக்குன்னா அதை விட பத்து மடங்கு அதிகமாக தோண்டி இருப்பாங்க. இது அத்தனைக்கும் ஆதரவாகவும் சப்போர்ட்டாகவும் கூட நிற்கிறது இவர் தான்,
அப்போ
appavu தான். முழுக்க முழுக்க அப்பாவுக்கு தலைமையில தான் அந்த கோரிகள் அத்தனையும்.
ஆனா அவருக்கு பேர்லயோ அவர் பையன் பேர்லயோ கோரி இருக்காது. அந்த ஒண்ணுதான். அதுக்கு என்னன்னு நம்ம சொல்லுவோம், அதுக்கு பினாமின்னு சொல்லுவோம் இல்லையா? அதுதான் உண்மை. இவரும் ஒரு காலத்துல பினாமியா இருந்தவர் தான். ஒரு காலத்துல இவரும் பினாமியா இருந்தவர் தான். இன்னைக்கு இவருக்கு நிறைய பினாமிகள். ஏன்னா அவ்வளவு கோடிக்கணக்கா கோடிக்கணக்கா இன்னைக்கு அந்த பகுதி மக்கள் எல்லாம் அவரை பற்றி பேசவே பயப்படுறாங்க. எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். சாதாரண ஒரு மிடில் ஸ்கூல்ல ஆசிரியரா இருந்தவர். அந்த பகுதி மக்கள் அவர் கூட படிச்சவங்க அத்தனை பேருக்கும் தெரியும். அவர் ஊர்ல இருந்து வடக்கங்குளத்துக்கு கிட்டத்தட்ட நாலு கிலோமீட்டர், நாலு கிலோமீட்டர் நடந்தே போய் தான் படிச்சுட்டு வந்தார். கண்காடியா ஸ்கூல் வடக்கங்குளத்துல. எல்லாத்துக்கும் தெரியும். அவ்வளவு வறுமைப்பட்ட சூழ்நிலையில இருந்தவர். இன்னைக்கு அந்த ஏரியாவில் போய் பாருங்க, எத்தனை ஆயிரம் கோடிக்கு அவரு பெருமதி அப்படிங்கிறது. நாடகம் போடுறாரு, நம்ம கேட்க தான் வேணும். அவரு எனக்கெல்லாம் நிறைய அச்சுறுத்தல் உண்டு. இருந்தாலும் அந்த பகுதி மக்களுக்கு தெரியணும், தேர்தல் வரப்போகுது, கொஞ்சம் தைரியம் வேணும் அந்த பகுதி இளைஞர்களுக்கெல்லாம். அந்த மண் எப்படிப்பட்ட மண் அப்படிங்கிறதுக்காக நம்ம அச்சுறுத்தல் இருந்தாலும் உண்மையை மக்கள் மத்தியில வைக்கிறோம். தொகுதி மக்கள் தான் முடிவு பண்ணணும்.